Hi friends, welcome to my little world. இன்றைக்கி வந்து போன வாரத்துடைய கண்டினியூஷன் வீடியோ தான். இது வரைக்கும் மூணு வீடியோஸ் வந்து எப்படி பொரிக்கிற எல்லா குஞ்சையும் காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி மூணு வீடியோஸ் போட்டிருந்தேன். சில பேர் வந்து கண்டினியூஸாக அடுத்தடுத்து இந்த சிக்ஸை வந்து எப்படி சர்வே ஆகி வருதுன்னு அப் அப்படிங்கிறத பார்க்கணுன்னு ஆர்வத்தில் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, வீடியோஸை ரெகுலராக வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. நான் நினச்சே பார்க்கல, அடுத்தடுத்த நாள் வந்து எனக்கு கண்டினியூஸாக மூணு சிக்ஸ் இறந்து போயிடுச்சு. இப்போ நம்மகிட்ட வந்து பார்ட் ஒனில் இப்போ அஞ்சு, பார்ட் சிக்ஸில் அஞ்சு அப்படின்னு வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ வந்து மொத்தமே ஏழு தான் இருக்குது. அதையும் வந்து சின்னதெல்லாம் ஒரு சி ஒரு இதுட்டையும் பெருசெல்லாம் ஒரு பார்ட்டுட்டையும் வந்து பார்ட் ஒன்ட்ட பெருசும் பார்ட் சிக்ஸில் சின்னதுமாக வந்து பிரித்து வச்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து இதே மாதிரி தான் பார்ட்டில் மாற்றி கிட்டத்தட்ட ரெண்டு பேட் இருந்து ப லெவன் சிக்ஸ் வந்து நான் நெஸ்ட் அவுட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஆனால் அதனால தான் ஒரு தைரியத்தில் சரி இதை வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு வீடியோ போடுவோம், சிக்ஸை இறக்காமல் எப்படி காப்பாற்றலான்னு ஒரு மத் ஒரு தெரிஞ்சு தெரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி நம்ம எக்ஸ்ட்ராவாக இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி இப்படி ரெண்டு மூணு கேஜில் போட்டு வச்சுருக்காங்கன்னா இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு நம்ம வந்து சிக்ஸை வந்து காப்பாற்றி எடுக்கலாம் அப்படிங்கிற இதை தான் வந்து சரி போடலாமே அப்படின்னு தான் நான் வந்து நினச்சி போட்டேன். ஆனால் வந்து இப்படி ஏன்னா வந்து சிக்ஸ் வந்து குட்டியாக இருக்கும் போதில் இ இறந்து போகும், ஃபுட்டு சரியாக கிடைக்காம இல்லை மற்ற சிக்ஸ்லாம் வந்து மிதித்து அந்த மாதிரி. ஆனால் என்கிட்ட போன மூணுமே வந்து எப்படின்னா நல்ல க்ரோத் ஆனது, நல்ல க்ரோத்தான சிக்ஸு, ஹேர்லாம் வந்துடுச்சு, அது வந்து இறந்து போயிடுச்சு. நான் ஒரு சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா த்ரோட்டில் ஃபுட்டு இருந்தது, இருந்தும் இறந்து போயிருக்கு. ஒரு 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 பேர்டுக்கு வந்து த்ரோட்டில் ஃபுட்டு இல்லை. நல்ல க்ரோத்தாகி இறந்து போன எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதுவும் எப்போவுமே குட்டியாக இருக்கும் போதில் பிறந்து ரெண்டு மூணு நாளாக அப்படி இறந்து போயிருக்கு. அப்புறம் நான் ஹேண்ட் ஃபீடிங்க்கு எடுத்து ட்ரை பண்ணி அப்படி ஒரு சிக்கு இறந்துருக்கு. ஆனால் இந்த மாதிரி பேரண்ட் பேர்டுட்டே இருந்து நல்ல க்ரோத் ஆகி எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். இருந்தாலும் நம்ம சிக்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். நம்ம ஃப ஃபஸ்ட் வீடியோவிலேருந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு மூணு வீடியோவோட லிங்க்கும் ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், எங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு ரொம்ப குட்டி சிக்காக மாற்றி வச்சுருந்துருப்போம். குட்டியெல்லாம் ஒன்று ஒரு இடத்துலையும் பெருசெல்லாம் ஒரு இதுலேயும் மாற்றிருப்போம். அப்புறம் அடுத்ததில் வந்து அஞ்சஞ்சு சிக்காக வந்து அடுத்த வீடியோவில் செகண்ட் வீடியோவில் அஞ்சஞ்சு சிக்காக வந்து இங்கே பார்ட் ஒனில் அஞ்சு, பார்ட் சிக்ஸில் அஞ்சு அப்படின்னு பிரித்து வச்சுருந்தோம். அப்புறம் தேர்ட் வீடியோவில் வந்து எக்ஸ்ட்ரா வேறு எந்த எக்குமே ஹேட்ச் ஆகலை, அதெல்லாம் த்ரோ பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஃபோர்த் வீடியோ. இப்போ ஃபோர்த் வீடியோவில் நம்மளுக்கு மொத்தமே ஏழு சிக்ஸ் தான் இருக்குது. பார்ட் இந்த வீடியோ வந்து சிக்ஸு இறந்தது டைமில் நான் எடுத்த வீடியோ. ஜஸ்ட்டு நான் வந்து எல்லா சிக்கும் எப்படி இருக்குன்னு மேலே அந்த இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கே தெரியும் சிக்ஸ் இறந்துருந்ததுன்னு.
நான் ஒரு ஒரு சிக்கு வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணேன்னு சொல்லிட்டு ப இதுக்கு முன்னாடி இந்த பார்ட் த்ரீ வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஒரு சிக்குக்கு அதை ஃபீட் பண்ணாமல் இருந்தது, நான் ஹேண்ட் ஃபீட் பண்ணேன். ஆனால் இது இப்போ வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கு, அது உள்ளே வந்து ஃபுட்டுலாம் இருக்குது, ஃபுட் பேக்லாம் சொல்லியிருந்தேன்ல, அந்த சிக் தான் வந்து இறந்து இறந்துருந்தது.
வீட்டில் உள்ள செடியிலேயே எப்பவும் போல் புதைச்சி புதைச்சி வச்சுட்டேன். பாட்டை க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற சிக்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வெளியே எடுத்தேன். அப்போ தான் இன்னொரு சிக்குமே வந்து ரொம்ப டல்லாக இருந்தது, எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லாமல். இதுவுமே கொஞ்சம் டவுட்டாக எனக்கு பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சுது. பாருங்கள், அது வந்து எந்த ஒரு மூவ்மெ மூவ்மெண்ட்டுமே இல்லாமல் ஒரு மாதிரி டல்லாக இருந்தது. எனக்கும் என்ன ரீசன் தெரியல. மற்ற பேர்டுக்கு இதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். ஃபுட் பேக்கில் ஃபுட்டு இருக்குது, பேரண்ட் பேர்ட் ஃபீட் பண்ணியிருக்குது. ஆனால் ஏன் இவ சிக்காக இருக்குன்னு தெரியலை. இது நெக்ஸ்ட் டே அதுவுமே வந்து இறந்து தான் இருந்தது. நெக்ஸ்ட் டே சரி இருக்கா பார்க்கலான்னு காலையிலே செக் பண்ணி பார்த்தேன், அதுவுமே இறந்து போச்சு. அப்புறம் அதையும் எடுத்து போட்டுட்டு பாட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பியும் பேரண்ட் பேர்ட்டே வச்சிட்டேன். எல்லாமே இந்த பார்ட் சிக்ஸில் உள்ள சிக்ஸ் தான் வந்து இறந்து போச்சு. இப்போ பார்ட் சிக்ஸில் வெறும் மூணே மூணு சிக்ஸ் தான் இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப குட்டி, மற்ற ரெண்டும் கொஞ்சம் பெருசு. இப்போ என்னென்னா இது வந்து பார்ட் ஃபோரு. இது வந்து எல்லோ எல்லோ பேரோடைய கிளியர் விங் பேரோடைய சிக்ஸு. அந்த பார்ட் சிக்ஸில் வந்து ஒரு குட்டி சிக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்கை வந்து இதுகிட்டையும் இந்த பெருசை வந்து அதுட்டையும், இது கண்ணெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால அதுட்டையும் எதையும் இப்போ இதை மாற்றி கொடுக்க போகிறேன். சின்னதை வந்து இதை அந்த எல்லோ விங் கிளியர் விங்டையும் எல்லோ கிளியர் விங்கிட்ட இருக்கிற பெரிய சிக்கை வந்து பார்ட் சிக்ஸ்லேயும் கொடுக்க போகிறேன். அந்த க்ரீன் கலர் பேர்ட்டையும் கொடுக்க போகிறேன். என்னென்னா அந்த ரெண்டு பெரிய சிக்காக இருக்குல்ல பார்ட் சிக்ஸில், அப்புறம் ஒரு குட்டி சிக்கு இருக்குல்ல, அந்த அட்லீஸ்ட் அந்த ஒரு சிக்கையாவது காப்பாற்றணும், அந்த மிதித்து எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது, சரியாக ஃபீட் பண்ணாமல் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த குட்டி சிக்கை வந்து பார்ட் ஃபோரு, அதாவது அந்த கிளியர் விங்கிட்ட கொடுத்துட்டு அதோடைய ப குட்டி சிக்கு, ஏன்னா வந்து பார்ட் ஃபோரில் வந்துட்டு எனக்கு ஆல்ரெடி அஞ்சு சிக்கு இருக்குது. இப்போ எல்லாமே பார்த்தீங்களா அஞ்சு சிக்கு, இது எல்லாமே வந்து அந்த கிளியர் விங்கோட சிக்கு. இதில் இருக்க அந்த பெருசை வந்து அந்த பார்ட் சிக்ஸில் கொடுத்துட்டு அந்த பார்ட் சிக்ஸில் இருக்கிற குட்டி சிக்கை இதுகிட்ட கொடுக்க போகிறேன். இதுலேயே எப்படியும் எப்படியும் ஃபைவ் சிக்ஸ் தான் இருக்க போகுது. இப்போ இந்த சிக்கை வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து ஃபைவை வந்து நம்ம கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதனால் இது இப்படியே இருக்கட்டும், இதை விட்டுடலாம். நம்ம பா இந்த சிக்கை மட்டும் மாற்றிட்டு அப்படியே விட்டுருவோம். மாற்றி மாற்றி கொடுத்து ஒரு ஒரு நாலு நாள் கழிச்சு கழிச்சு எடுத்த வீடியோ. அந்த எல்லோ கலர் கம்மியாக முடியோட ஒரு சிக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த கிளியர் விங்கோட சிக்கு. இப்போ அதுக்குமே ஹேர் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்ட் சிக்ஸில் வந்து நாலு சிக்கு இருக்குது, பார்ட் ஒனில் வந்துட்டு மூணு சிக்கு இருக்குது. இது வந்து பார்ட் சிக்ஸு. இப்போ நாலு சிக்ஸ் இருக்குது.
Part ஒனில் வந்து ஒரு சிக் நெஸ்ட் அவுட்டே ஆகிடுச்சு. உங்கள் நெஸ்ட் அவுட் ஆன சிக்ஸ் தான் இந்த மேலே உட்காந்துட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து நெஸ்ட் அவுட் ஆன சிக்கு. இன்னும் உள்ளே வந்து உள்ளே இன்னும் இன்னும் ரெண்டு சிக் இருக்குது. ஒரு க்ரீன் கலரும் ஒரு டார்க் க்ரே. இந்த பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு சிக் ஆல்ரெடி நெஸ்ட் அவுட்டாக ஸ்டேஜில் இருக்குது. உள்ளே ஒரு க்ரீன் கலர் சிக்கும் இருக்குது. அது போக உள்ள ஃபீமேல் வந்து எக் லே பண்ணவங்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து எல்லாமே நெஸ்ட் அவுட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தனியாக நான் உங்களுக்கு ஒரு கேஜில் போட்டு எல்லாம் எந்தெந்த சிக்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் அது அதுதான் ஃபைனல் வீடியோ, அதை நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான் friends, thank you so much.